நம்ம உடலை எப்பவும் அழகாக இளமையாக வைத்துக்கொள்ள நினைப்போம். ஒரு சிலருக்கு வயதானாலும் இளமையாக இருக்கணும் என்ற ஆசை இருக்கும். இப்படிப்பட்டவங்க உணவில் அதிக அக்கறை செலுத்தி முறையான உடற்பயிற்சி செய்து நல்ல தூக்கத்தை மேற்கொண்டால் வயதானாலும் அழகாக இளமையாக இருக்கலாம். உணவு வகைகளில் எள் மிகவும் ஆரோக்கியமானது. உங்களுடைய தினசரி உணவில் ஒரு குறிப்பிட்ட அளவு எள்ளை சேர்த்து கொள்வது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தொடர்ந்து நீங்கள் எள் சாப்பிட்டு வந்தால் வயதானாலும் நீங்கள் இளமையாக அழகாக இருக்கலாம். இது ஆய்வு ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எள் எண்ணெய் நிறைந்த விதை. உலகம் முழுவதும் பல்வேறு உணவு வகைகளில் பயன்படுத்தப்பட்டு வருது. இதில் தாவர அடிப்படையிலான புரதம், ஆரோக்கியமான கொழுப்புகள், உணவு நார்ச்சத்து, வைட்டமின்கள், கால்சியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ் இப்படி பல்வேறு தாதுக்கள், ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது. எள்ளில் இருக்கக்கூடிய கால்சியம், புரதம், கொழுப்பு, இரும்பு, phosphorus, vitamin B complex, folic acid, oxalic acid இதெல்லாமே நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள். மெக்னீசியம், மேங்கனீஸ், தாமிரம், துத்தநாகம், ட்ரிப்டோஃபான் போன்ற இயற்கையான கரிம சேர்மங்களும் எள்ளில் காணப்படுது. எள் நம்ம செரிமானத்தை மேம்படுத்தும். எள் விதைகளில் தரமான நார்ச்சத்துக்கள் உள்ளது. எள்ளை தினசரி நம்ம உணவில் சேர்த்து கொண்டு வரும் பொழுது இது குடல் இயக்கத்தை தூண்டுது, மலச்சிக்கல் பிரச்சனைகளை எல்லாம் தடுக்குது, ஆரோக்கியமான செரிமான அமைப்பை மேம்படுத்துது. உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்கக்கூடியது எள். எள் விதைகளில் செசாமால் போன்ற பண்புகள் அழற்சி ஏற்படாமல் தடுக்குது. இது உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்க உதவுது. கீழ்வாதம் பிரச்சனையால் பாதிக்கப்படுபவர்களுக்கு எள் நல்ல ஊட்டச்சத்து மிகுந்த உணவாக இருக்கும். இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளால் வைத்துக்கொள்ள உதவுது எள். குறைந்த கிளைசீமிக் குறியீட்டை கொண்டுள்ள எள் விதைகள் இரத்த சர்க்கரை அளவை விரைவாக அதிகரிக்காது. எள்ளை அளவோடு நம்ம உட்கொள்ளும் பொழுது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் திடீரென இரத்த சர்க்கரை அளவு மாறுபடுவதை தடுக்கவும் உதவுது. எள் விதைகளில் நிறைவுறா கொழுப்புகள் உள்ளது. குறிப்பாக ஒலிக் மற்றும் லினோலிக் அமிலம். இது கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கவும் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுது. எள்ளை தினசரி நம்ம சாப்பிட்டு வரும் பொழுது இதய நோய்கள் ஏற்படுவதை தடுக்கும். வலுவான அடர்த்தியான எலும்புகளுக்கு எள் உதவுது. எள்ளில் அதிக அளவு கால்சியம் இருப்பதால் இது எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. எள்ளில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் இந்த முக்கியமான பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்ய உதவுது. மூளை செயல்பாட்டை அதிகரிக்குது எள். எள்ளில் இருக்கக்கூடிய அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் குறிப்பாக வைட்டமின் பி சிக்ஸ் மூளை செயல்பாட்டை ஊக்குவிக்குது. மேலும் அறிவாற்றல் திறனையும் மேம்படுத்துது.
சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துது எள். வைட்டமின் இ போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ள எள் எண்ணெய் சத்தை அதிகமாக கொண்டுள்ளது. இது சரும ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படக்கூடிய சேதத்திலிருந்து சருமத்தை பாதுகாத்து எப்போதும் சருமத்தை இளமையாக வைத்திருக்க உதவுது. தூக்க பிரச்சனைகளையும் தவிர்க்க உதவுது எள். எள் விதைகளில் ட்ரிப்டோஃபான் என்ற அமினோ அமிலம் உள்ளது. இது உடலில் செரடோனின் மற்றும் மெலடோனின் அளவை கட்டுப்படுத்த உதவுது. இதனால் இரவில் ஆழ்ந்த தூக்கம் ஏற்படும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது எள். எள் விதைகளில் துத்தநாகம் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துது. தினசரி சிறிதளவு எள்ளை உணவில் சேர்த்துக்கொள்வது உடலில் தொற்று நோய்களுக்கு எதிராக பாதுகாப்பை அதிகரிக்கும். ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு சக்தியையும் வலுப்படுத்தும். எள்ளை அதுக்காக அதிகமாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது, குறைந்த அளவிலேயே எள்ளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய எள்ளை தொடர்ந்து பயன்படுத்தி அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.